Praise the Lord. திருப்பாடல்கள் நூற்றி நாற்பத்தி ஆறு இறை வார்த்தை ஏழு. ஆண்டவர் ஒடுக்கப்பட்டோருக்கு நீதியை நிலைநாட்டுகின்றார், பசித்திருப்போருக்கு உணவளிக்கின்றார், சிறைப்பட்டோருக்கு விடுதலை அளிக்கின்றார். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, நீ நீதி நிலைநாட்டுகிற எங்கள் அன்பு தகப்பன், துணை செய்வதில் மாறாத தெய்வம், உம் முகத்தை மறைக்காத தெய்வம், திக்கற்ற பிள்ளைகளுக்கு நீரே தெய்வமாயிருக்கின்றீர். என் அடைக்கல பாறையான தெய்வமும் நீராயிருக்கின்றீர். அதற்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆழ் கடலிலிருந்து எங்களை விடுவிக்கிற அன்பு தகப்பன், காயமுற்ற பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு அளிக்கிற அன்பு தகப்பன் நீர் ஒருவர் மட்டுமே. எப்போதும் நாங்கள் மகிழ்ச்சியோடு வாழ எங்களுக்காக எங்களுக்காக நீர் இந்த உலகத்தில் வந்திருக்கிறீர். அதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உலகம் முழுவதும் நாங்கள் எங்களுக்கு ஆதாயம் ஆக்கி கொண்டாலும் எங்கள் வாழ்க்கையில் அன்பு இல்லை, பொறுமை இல்லை என்றால் எங்கள் உலகத்தில் ஒன்றுமே கிடையாது தகப்பனே. ஆம் ராஜாவே, நீர் இன்று கொடுத்த வார்த்தைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒடுக்கப்பட்டோருக்கான நீதியை நிலைநாட்டுகின்றீர் என்று சொல்லியிருக்கிறீங்க. ஆம், எவ்வளவோ பேர் ஏழ்மையிலும் வறுமையிலும் பசியிலும் பட்டினிலும், ஆம் தகப்பனே, வீடு வாசல்களை இழந்து திக்கற்றவர்களாய் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பார்க்கும்போது ஏளனமான பார்வை, ஒடுக்கப்பட்டு அவர்களை தனிமைப்படுத்தப்பட்டு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சமூகத்தோடு சேராத வண்ணம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் தகப்பனே. அவர்களுக்கு நீ நீதியை நிலைநாட்டுகின்றீர். பசித்து உணவுக்காக காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்கின்றீர். வானத்து பறவைகளை பார், அவை அறுப்பதும் இல்லை, நூற்பதும் இல்லை, களஞ்சியத்தில் சேர்த்து வைப்பதில்லை, அவர்களுக்கும் நான் உணவு அளிக்கிறேன் என்று சொன்னீரே. அவற்றிற்கும் உணவளிக்கிற அன்பு தகப்பன் நிச்சயமாய் பசியினால் வாடுகிற ஒவ்வொருவரையும் நீர் ஒவ்வொருவருக்கும் நீர் உணவு அளிப்பீரப்பா. ஆம் தகப்பனே, நன்றி ராஜாவே. சிறைப்பட்டோருக்கு விடுதலை அளிக்கின்றேன் என்று சொல்லியிருக்கிறீங்க. தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த தவறுகளுக்காக அவர்கள் தண்டனை பெற்று கொண்டிருப்பாங்க தகப்பனே. அதே போல ஒவ்வொரு குடும்பத்தில் கூட பலரது வாழ்க்கையை சிறைப்பட்ட வாழ்க்கையாக இருக்கும், தனிமையான வாழ்க்கை, யாரும் அவரிடத்தில் பேசாத ஒரு வாழ்க்கை.
என்ன செய்வதென்று அறியாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் தகப்பனே. எனக்கு யாருமே இல்லையே, நான் என் குறைகளை சொல்ல, என் கண்ணீரை அவர்களிடத்துல என் தேவைகளை எல்லாம் கேட்பதற்கு கூட ஆள் இல்லையே என்று சொல்லி எவ்வளவோ பேர் தனிமையில சிறையில் இருப்பது போல தவித்து கொண்டிருப்பார்கள் தகப்பனே. அவர்களுக்கெல்லாம் நீர் விடுதலை கொடும் ஆண்டவரே. விடுதலை கொடுக்கப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நேரத்தில் ஜெபித்து கொண்டிருக்கிற, எங்களோடு சேர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் விடுதலை கொடுத்து சுதந்திரமாக அவர்கள் வாழ வளர நீர் கிருபை தர வேண்டுமா கெஞ்சி மன்றாடுகிறோம். இந்த வேண்டுதலை எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமென்.